Hi friends, welcome to Shaba LearnBuzz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தேர்வு இரண்டு தாங்க பார்க்க போகிறோம். இதில் என்ன டாபிக் பார்க்குறோன்னா, tenth history lesson six, அதாவது ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்ககால கிளர்ச்சிகள். இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர்ஸை தாங்க டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகள் அறிமுகப்படுத்த காரணமாயிருந்தவர் யார்? விடை சர்ஜான் கிராடக். இரண்டாவது கேள்வி, கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர்கள் யார்? கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார்? விடை பூலித்தேவர். மூன்றாவது கேள்வி, திருச்சியில் சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? விடை மருது சகோதரர்கள். எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று.
நான்காவது கேள்வி, வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டார்கள்?
விடை கல்கத்தா. ஐந்தாவது கேள்வி, வேலூர் புரட்சி எப்போது வெடித்தது? வேலூர் புரட்சி எப்போது வெடித்தது? விடை ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்தாம் நாள். ஆறாவது கேள்வி, தமிழகத்தை எத்தனை பாளையங்களாக பிரித்திருந்தனர்? விடை எழுபத்தி இரண்டு. எந்த ஆண்டு பூலித்தேவரின் மூன்று முக்கிய கோட்டைகள் யூசுப்கானின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தன? விடை பதினாறு மே ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில். எந்தெந்த கோட்டைகள்னு பார்த்தீங்கன்னா நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர். இதில் இருக்கக்கூடிய பூலித்தேவரோட கோட்டைகள் வந்து யூசுப் கானோட கட்டுப்பாட்டிற்குள்ள வந்துச்சு. எட்டாவது கேள்வி, பூலித்தேவர் இறுதியாக ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் டேஷ் என்பவரால் தோற்கடிக்கப்பட்டார். விடை கேப்டன் கேம்பல். எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா நெற்கட்டும் செவல்ல. ஒன்பதாவது கேள்வி, பாளையக்காரர்கள் முறையை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியவர்கள் டேஷ். விஸ்வநாத நாயக்கர். அவரோட அமைச்சர் அரியநாதரோட உதவியோட இந்த முறையை, அதாவது பாளையக்காரர்கள் முறையை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தினார். பத்தாவது கேள்வி, தென்னிந்திய புரட்சி என்று குறிப்பிடப்படுவது?
மருது சகோதரர்கள் கழகம். இதை வந்து தென்னிந்திய புரட்சி மற்றும் இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்லுவாங்க.
பதினோராவது கேள்வி, தீர்த்தகிரி என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை தீரன் சின்னமலை. பனிரெண்டாவது கேள்வி, இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனியாதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் யார்? விடை வேலு நாச்சியார். பதிமூன்றாவது கேள்வி, பாளையக்காரர்கள் முறை முடிவுக்கு கொண்டு வந்த ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்றாம் நாள் ஏற்பட்ட கர்நாடக உடன்படிக்கையின்படி பாளையக்காரர் முறையை வந்து ஒரு முடிவுக்கு வந்ததுங்க.
பதினான்காவது கேள்வி, வேலூர் கிளர்ச்சியை அடக்கிய பிரிட்டிஷ் தளபதி? விடை கர்னல் கில்லஸ்பி.
பதினைந்தாவது கேள்வி, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆங்கிலோ மைசூர் போரின் முடிவில் எந்த நகரம் இணைக்கப்பட்டது? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஆங்கிலோ மைசூர் போ மைசூர் போரின் முடிவில் எந்த நகரம் இணைக்கப்பட்டது? விடை கோயம்புத்தூர்.
அடுத்த கேள்வி, கட்டபொம்மன் அனைத்து வருவாய் நிலுவைகளையும் சரி செய்துவிட்டு மீதி டேஷ் பக்கோடாக்கள் மட்டுமே. விடை ஆயிரத்தி எண்பது பக்கோடாக்கள் மட்டும்தான் கட்டபொம்மன் வந்து திருப்பி தர வேண்டியதாக இருந்தது. பதினெட்டாவது கேள்வி, தமிழில் பாளையக்காரர்கள் என்று குறிப்பிடுவது? ஒரு சிறு ராஜ்யத்தை வைத்திருப்பவர்கள், ஒரு நில பிரபுத்துவம். இது வந்து இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு வரி செலுத்தக்கூடிய ஒரு குறுநிலத்தை குறிக்கிறது தான் பாளையங்கள். பத்தொன்பதாவது கேள்வி, சிவசுப்பிரமணியனார் எங்கே தூக்கிலிடப்பட்டார்? விடை நாகலாபுரம். இருபதாவது கேள்வி, களக்காட்டில் நடைபெற்ற போரில் யாருடைய படைகள் தோற்கடிக்கப்பட்டன? களக்காட்டில் பார்த்தீங்கன்னா பூலித்தேவருக்கும் மாபூஸ்கான் அவர்களுக்கும் இடையில போர் ஏற்பட்டுச்சுங்க. அந்த போரில் வந்து மாபூஸ்கானோட படைகள் வந்து தோற்கடிக்கப்பட்டன. இருபத்தி ஓராவது கேள்வி, கர்னல் ஹெரான் தலைமையிலான கம்பெனியின் படை ஒன்றை அழைத்து கொண்டு மாபூஸ்கான் திருநெல்வேலிக்கு சென்ற ஆண்டு?
விடை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து மார்ச் மாதம். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, கட்டபொம்மனை சரணடைய கோரிய நிபந்தனை ஒன்று டேஷாம் ஆண்டு வழங்கப்பட்டது. விடை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் ஒன்றாம் நாள். இருபத்தி மூன்றாவது கேள்வி, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டின் ஆளுநராக இருந்தவர் யார்? விடை எட்வர்ட் கிளைவ். இருபத்தி நான்காவது கேள்வி, கட்டபொம்மனின் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை கைப்பற்றியவர் யார்? விடை மேஜர் பானர்மன். கட்டபொம்மனோட பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை கைப்பற்றியவர் மேஜர் பானர்மன். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, பூலித்தேவரை ஆதரவளிக்காத பாளையக்காரர்கள் யார்? விடை சிவகிரி பாளையக்காரர்கள், எட்டயபுரம் பாளையக்காரர்கள், பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரர்கள். இவங்க மூணு பேருமே பூலித்தேவரை ஆதரவளிக்காத பாளையக்காரர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட டெஸ்ட் டூ வீடியோ முடியுதுங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Shaba LearnBuzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.